சூரத்துல் பக்ராவுடைய 51, 52, 53, 54 இந்த நான்கு வசனங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ واعدنا موسى 40 ليلة ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون. وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون.
நாம் தௌராத் வேதத்தை அருள 40 இரவுகள் காத்திருக்குமாறு மூசாவுக்கு வாக்களித்ததை எண்ணி பாருங்கள். அதை பெறுவதற்காக அவர் சென்ற பின்னர் நீங்கள் அநீதி இழைத்தவர்களாக காளைக்கன்றை கடவுளாக ஆக்கிக் கொண்டீர்கள். அதன் பின்னரும் உங்களை நாம் மன்னித்தோம், நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக வேண்டி. மேலும் நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக அந்த தௌராத் வேதத்தையும் பகுத்தறிவிக்கக்கூடியதையும் மூசாவுக்கு நாம் வழங்கியதையும் நீங்கள் எண்ணி பாருங்கள்.